புஸ்தகம் கையுமா இருப்பான், ராத்திரி கூட தூங்க மாட்டான், ஒரு டீயை குடிச்சிட்டு முடிச்சுட்டே இருப்பான். வெளியே இருந்து பார்த்தா என்ன தெரியும், என்னடா இது, இவன் எவ்வளவு ஜாலியா சுத்துறான், இவன் அங்க போறான் இங்க போறான், இவனை பார் தூக்கத்தை தியாகம் பண்ணி சாப்பாடை தியாகம் பண்ணி ஒவ்வொன்றையும் தியாகம் பண்ணி இப்படி உட்கார்ந்து கஷ்டப்படுறானே அப்படின்னு நினைக்குவோம். கடைசியில் என்னவாகும், மார்க் போடுவாங்க லிஸ்ட். அப்பதான் பேப்பர் வாங்கிட்டு என் பேர் வந்திருக்குதா உன் பேர் வந்திருக்கான்னு போவான். அப்ப தெரியும், என்ன தெரியும், இந்த இன்பத்தை அனுபவிச்சாங்கள அவங்களுடைய மொத்த லைஃப் என்ன பண்ணுது. 2 நாள் 10 நாள் இன்பத்தை அனுபவிக்கிறதுக்காக வேண்டி உன்னுடைய எதிர்கால டிகிரியை போச்ச இப்ப ஒரு பட்டத்தை வாங்கி இருந்தீங்கன்னா உனக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்குமே, எங்கேயோ ஒரு டாக்டரா இருப்பிய, ஒரு இன்ஜினியரா இருப்பிய. அப்ப இந்த கஷ்டப்பட்டான பார்த்தா வெளியே இருந்து பாக்குறோம். வெளியே இருந்து பார்க்கும்போது நமக்கு எப்படி தெரியும், என்ன நல்ல பையனா இருக்கிறான், இவனுக்கு இவ்வளவு கஷ்டமா, இவன் பாட்டுக்கு முடிச்சு சாவுறான், அவன் பாட்டுக்கு சுத்துறான், அவன் சினிமா கொட்டில் நிக்கிறான், இவன் ராத்திரி பகலா கண்ணுல எண்ணெய் ஊத்தி என்ன செய்யறான், முடிச்சு முடிச்சு பாக்குறான், வெங்காயத்தை தடவிக்கிட்டுலாம் முடிச்சிருப்பான். வெங்காயத்தை தடவுனா கொஞ்ச நேரம் தூக்கம் வராது, காப்பியை குடிச்சிட்டே முடிச்சிட்டு இருப்பான். இப்படி எல்லாம் வந்து 10 மணி நேரம் தூங்குறவன் 6 மணி நேரத்தை தியாகம் பண்ணி 4 மணி நேரம் தூங்கி பார்த்தால் தெரிகிறது இவன் கஷ்டப்படுறான், அவன் நல்லா இருக்கிறான்னு தெரிகிறது. அப்ப பார்த்தா வேற்று கிரகத்திலிருந்து ஒருத்தன் வந்து இதை பார்க்கிறான், நமக்கு தான் தெரிஞ்சு போச்சே, வேற்று கிரகத்திலிருந்து ஒரு மனுஷன் இருக்கிறான்னு வைத்துக் கொண்டு அந்த இனம் வந்து இதை பார்க்குதுன்னு வைங்க, என்னடா இது அநியாயமா இருக்கு, நல்ல பயலா இருக்கான், இவனை போட்டு இப்படி கஷ்டப்படுத்துறாங்க, உமாவும் கஷ்டப்படுத்துது, பாப்பாவும் கஷ்டப்படுத்துது, வாத்தியாரும் கஷ்டப்படுத்துறாருன்னு சொல்லி பார்த்தா அப்படி தெரியும். அவன் என்னமோ நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். எவ்வளவு நாளைக்கு இதெல்லாம் ரிசல்ட் வர வரைக்கும் தான். ரிசல்ட் வந்த பிறகு அந்த பட்டவார் பேப்பர்ல வருமே, மாநிலத்திலே முதலிடம். அப்ப இப்படி நெஞ்சத்துக்கு நிமித்தி நிப்பாங்க. அப்ப தெரியும் நம்ம கஷ்டப்படல, பரீட்சைக்காக தேறி இருக்கிறோம். அதுதாங்க இந்த உலக வாழ்க்கை. இந்த 10 நாள் படிக்கிறோமே, இந்த 10 நாள் படிப்பதற்கு நம்ம பண்ணக்கூடிய தியாகம் இருக்கிறது, அவ்வளவுதான் இந்த உலக வாழ்க்கை. எவ்வளவு 50 வருஷம் ஒரு பெரிய பெரிய லைஃபா, 60 வருஷம் ஒரு பெரிய வாழ்க்கையா? அதோடு ஒப்பிட்டு பாருங்க. மறுமை என்பது எவ்வளவு நாள்? 10 வருஷமா, 1000 வருஷமா, லட்சம் வருஷமா? முடிவே இல்லை. இறைவன் வந்து சொர்க்கத்தையோ நரகத்தையோ தர்றானே, அது எவ்வளவு காலம்? எவ்வளவு காலமா? கணக்கே இல்லை. இன்பம்னா இன்பமே தான், துன்பம்னா துன்பமே தான். அதனோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய 50 வருஷமெல்லாம் ஒரு லைஃபா, 60 வருஷமெல்லாம் ஒரு வாழ்க்கையா, ஒரு டைம், அதெல்லாம் ஒப்பிடவே முடியுமா? அவ்வளவு ஒரு சின்ன நேரத்தில் நம்ம படுகிற கஷ்டத்தை தான் நம்ம எப்படி நினைக்கிறோம்? ஆஹா, இறைவன் என்னைய கஷ்டப்படுத்துறானே, என்னை சோதனைப்படுத்துறானே, கெட்டவன்லாம் நல்லா இருக்கிறானே, இது எப்படி இருக்குது, இந்த கெட்ட மாணவன் ஊர் சுத்துறானே, அதை பார்த்துவிட்டு இன்னொருத்தன் ஆசைப்பட்ட மாதிரியான நிலையில் நம்ம இருக்கிறோம். அதனால இந்த உலகத்தில் உள்ள துன்பங்களை எல்லாம் பார்த்துவிட்டு, அநீதியை எல்லாம் பார்த்துவிட்டு இறைவன் இருக்கிறானா இல்லையான்னு சந்தேகப்படுறீங்களே, அதுக்கு விடை என்ன?
இன்னொரு வாழ்க்கை இருக்குதுன்னு நம்பினால் மாத்திரம்தான் இந்த கொஸ்டினுக்கு விடை இருக்கிறது. இதை நம்ம பார்க்கிறோம். அடுத்து என்ன, இந்த உலகத்துல சில பேர், நிறைய பேர் தவறு செய்கிறார்கள், சட்டங்களை மீறுகிறார்கள். என் வீட்டு சொத்தை அவன் எடுத்துக்கிறான், என் சொந்தக்காரன் எங்க பாப்பா வந்து கொலை பண்ணி போடுறான், இந்த கொலை செஞ்சவன் நல்லா இருக்கிறான், 10 கொலை செய்யறான், 10 கொலை செஞ்சவனை அவன் தண்டிக்க மாட்டிக்கிறான், நிரூபணமாவது என்ன தண்டனை கொடுப்பீங்க? அதிகபட்சமா மரண தண்டனை கொடுப்போம். அவன் எடுத்தது 10 உசுறு, நம்ம கொடுக்கறது என்ன? ஒரே ஒரு மரண தண்டனை. அவன் மீதி 9 பேருக்குள்ள நியாயம் என்னாச்சு? ஏன் எங்க ஏன் அப்பனை கொலை செஞ்சதுக்கு மரண தண்டனை ஓகே, உங்க வாப்பா கொலை செஞ்சிருக்கான அதுக்கு, அவர் வாப்பா கொலை செஞ்சிருக்கான அதுக்கு, இவர் அண்ணனை கொலை செஞ்சிருக்கான அதுக்கு. அப்ப இந்த உலகத்துல வந்து ஒரு குற்றம் செய்தவர்களை தண்டிக்கிறதா இருந்தால் கூட அவர்களுடைய குற்றத்துக்கு போதுமான அளவுக்கு தண்டிக்க முடியுதா? முடியாது. ஒரு உயிர் தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், ஒரு தடவை தண்டிக்க முடியும். அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்? இறைவன் ஒரு என்ன இருந்தா இது என்ன அநியாயமா இருக்கு, 10 பேரை கொண்டிருக்கிறான், அவனை ஒரு தடவை தூக்கில போடுறாங்க, 10 மடங்கு 10 பேருடைய இதுக்கு என்ன கணக்கு, போதுமானதா இல்லையே அப்படி நினைத்தீர்களே. ஆனால் இந்த கேள்விக்கும் Islam சொல்லக்கூடிய மறுமை நம்பிக்கை தான் விடையா நிற்கிறது. அப்படியா? அங்க உள்ள தண்டனை எப்படி தெரியுமா? சாவு கிடையாது, செத்தா தானே ஒரு தடவை வேண்டிய கேள்வி, செத்து செத்து பிழைக்கிறது. அங்க உள்ள தண்டனை எப்படி? லா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா, அங்க சாகவும் மாட்டான் வாழவும் மாட்டான், அப்படியான ஒரு தண்டனை. குல்லமா நலிஜத்து ஜுலூதுஹும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா, அவர்களுடைய தோள்கள் கருகும் பொழுதெல்லாம் வேறொரு தோள்களை உடனுக்குடனே மாற்றுவோம். எதுக்காக வேண்டி? நீ எதுக்குள்ளதா தண்டனையை நன்கு சுவைத்து பார்ப்பதற்காக வேண்டி இப்படி செய்வோம். அப்ப இவனுடைய தண்டனை எவ்வளவு கொடுத்தால் நம்ம மன நிறைவு அடைவோமோ அவ்வளவுக்கு அல்லாஹ் கொடுப்பான் தண்டனை. ஒரு பாதிக்கப்பட்டவன் வந்து எவ்வளவு கொடுத்து போதும் நம்ம நினைக்குவோமே, அவ்வளவு அங்கதான் கொடுக்க இயலுங்க. சாக மாட்டான்ல, செத்துட்டா தான் நம்ம நிறைவு அடைகிற அளவுக்கு கொடுக்க இயலும். செத்துட்டானையா பாடி என்ன பண்றதுன்னு கேட்போம். உசுரோட இருந்து எரிச்சு எரிச்சு தோலை மாத்தி மாத்திக்கிட்டு இருந்தா போதும் போதும் இவ்வளவு போதும் நம்மளே சொல்லுவோம், பாதிக்கப்பட்ட நம்மளே. அப்ப நியாயமான தீர்ப்பு ஒன்று வழங்குற நாள் இருந்தால் தான் இறைவன் இருக்கிறான் என்பதுக்கு அர்த்தம். நிறைய பேர் இறைவனை எதற்கு இறைவனை நம்புறாங்க, சில பேர் இறைவனை இல்லை என்கிறார்கள், அவர்களை விட்டுருங்க. இறைவனை நம்புறவர்கள் கூட எதுக்கு நம்புறாங்க தெரியுமா? நீங்கள் மனிதர்களுடைய நம்பிக்கையெல்லாம் நீங்க பாருங்க, கடவுளை நம்புறாங்க, முழுக்க முழுக்க இந்த உலகத்துக்கு தான் நம்புறாங்க.
யாராவது இந்த அதிகமான கடவுள் நம்பிக்கையான மக்களை போய் கேட்டு பாருங்க, இறைவா எனக்கு மறுமையில சொர்க்கத்தை கொடு, அதுக்கு நம்புறது கிடையாது. இறைவா என்னை மறுமையில தண்டிச்சிடாதே, அதுக்கு நம்புறது இல்ல. கடவுளை நம்புகிற மக்களிலே அதிகமான பேர் எதுக்காக கடவுள் நம்புறாங்க? எனக்கு பணத்தை கொடு, இங்க எனக்கு பிள்ளைய கொடு, இது ஒண்ணுக்கு தான் கடவுளை நம்புகிறார்கள். பரவலாக கடவுளை நம்புகிற எல்லா சமுதாயத்தையும் நீங்கள் அலசி ஆராய்ச்சி செய்து பாருங்கள். அவர்களுக்கெல்லாம் கடவுள் எதற்கு தேவை, இறைவன் எதுக்கு தேவைன்னு நினைக்கிறாங்க? இங்க நான் நல்லா இருக்கணும், வசதியா இருக்கணும், காரோட இருக்கணும், பங்களாவோட இருக்கணும். சரி, இதுக்கு பிறகு இன்னொன்னு இருக்குது, அதுக்கு யார் கேட்கிற மாதிரி தெரியல. நமக்கு Islam எப்படி உங்களுக்கு சொல்லித் தருது? இது ஒரு கணக்குல எடுக்காதப்பா, இது ஒரு மேற்றே இல்ல. இந்த உலகத்துல உள்ளது அல்லாட்ட ஒரு கொசுவுக்கு சமானம். எது? இந்த ஒட்டுமொத்த உலகத்தினுடைய இன்பமும் ஒரு கொசுவுடைய ரெக்கை இருக்குத, அதுக்கு உன்னிடத்துல என்ன மதிப்பு? நம்ம இடத்துல ஒரு கொசு ரெக்கை வந்து நம்ம கிட்ட கிடக்குது. எனக்கு ஒரு கொசு ரெக்கை கிடைச்சுன்னு சொல்லுவோமா? உங்கள் பார்வையில் கொசுவுடைய ரெக்கைக்கு என்ன மரியாதையோ அதுதான் அல்லாஹ்வுடைய பார்வையில இந்த மொத்த உலகத்துக்கு. இந்த மொத்த உலகத்துக்கு அவன் படைச்சு வச்சுக்கிறான் அங்க அந்த இன்பத்தோட ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா இது ஒண்ணுமே இல்லை. இதை தூக்கி கொடுத்ததுக்காக வேண்டி எவனா பொறாமப்படலாமா? இந்த உலகத்துல பெரிய அரண்மனை வச்சிருக்கிறான், அதுக்கு என்ன அர்த்தம்? இப்படி வைங்களேன், நான் என்ன செய்யறேன், ஒரு கொசு ரெக்கை எடுத்து இந்தாங்க தம்பி வச்சுக்கிறேங்கிறேன். நீங்க எல்லாம் பொறாமப்படுவ, என்ன அவனுக்கு கொடுத்து கேட்பீங்களா? ஒரு கொசுவுடைய ரெக்கையை எடுத்து நான் என்ன செய்யறேன், ஒரு கெட்டவனுக்கு கொடுத்து வச்சுக்கப்பாங்கிறேன். நீங்க எல்லாம் ஆட்சேபனை பண்ணுவீங்களா? அது எப்படி நீ அவர் கொடுக்கலான்னு கொசு ரெக்க போலான்னு போயிட்டு இருப்பீங்க. அப்படிதானே போவீங்க. அல்லாஹ்வுடைய பார்வையில் அவன் தரக்கூடிய அந்த இன்பத்தையும் பாக்கியத்தையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் இந்த பங்களா, காரு, இங்க உள்ள வசதி வாய்ப்புகள் எல்லாமே, ஆட்சி அதிகாரம் எல்லாமே என்னது? ஒரு கொசுவுடைய ரெக்கை. இது ஒரு பொருளா? இது ஒரு மேட்டரா? அல்லாஹ் தந்தா சரி, தரல போயிட்டே பெற வேண்டிய இடம் வேற இருக்குது. இப்படி நம்ம நம்பணும்னு சொன்னாதான் இதுலதான் கடவுள் இருக்கிறாங்கிறதுலே உறுதியான நம்பிக்கை வரும். இப்படி இல்லாம மறுமையெல்லாம் ஒண்ணு கிடையாது. இங்க உள்ளது எங்களுக்கு காரியம் செஞ்சு தர்றதுக்கு தான் கடவுள். கடவுள் எதுக்கு? எங்களுக்கு வேலைக்காரன். நாங்க பணத்தை கேட்டா பணத்தை தரணும், அதை கேட்டா அதை தரணும், இதை கேட்டா இதை தரணும், அதுக்கு தான் கடவுள். அதுக்கு கடவுளை வச்சிருந்தீங்கன்னா நீங்க எப்படி நல்லவனா நடப்பீங்க? கடவுளை உங்களுடைய வேலைக்காரன் அளவுக்கு வச்சீங்கன்னா எப்படி நடப்பீங்க? இன்னொன்றை நீங்க பார்க்கணும். கடவுள் என்று ஒருத்தன் இருந்தால் எல்லாரும் நம்ம கோரிக்கை வைக்கிறோங்க. இந்த கோரிக்கை இல்லாத ஒரு ஆள் உலகத்துல எனக்கு சொல்லுங்க பாப்போம். எந்த கோரிக்கை? நம்மளுக்கெல்லாம் ஒரு கோடி ரூபாய் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்காத ஒரு மனுஷன் உலகத்துல உண்டா? இல்ல. நம்மள எல்லாருமே எந்த ஒரு பிச்சைக்காரனா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, என்ன நினைக்கிறான்? நமக்கு ஒரு கோடி ரூபாய் இருந்தா எவ்வளவு அழகா இருக்கும். இதை எல்லாரும் ஆசைப்படுறோம். எல்லாரும் ஆசைப்பட்டு இறைவன் கேட்கிறோம். எல்லாருக்கும் தர்றானா? கேட்டதுக்கு என்ன அர்த்தம் என்ன?
ஏதோ கோடானு கோடி பேர்ல ரெண்டு பேரும் கிடைக்குது. எல்லாரும் கோடி ரூபாய்க்கு ஆசைப்படுறோம். எல்லாருமே நோயற்ற வாழ்வைத்தானே விரும்புறீங்க. எல்லாருக்கும் நோயற்ற வாழ்வு கிடைக்குதா? உலகத்துல எல்லாருமே எதை விரும்புறோம்? எனக்கு எந்த நோயுமே வரக்கூடாது அதை விரும்புறோம். ஆரோக்கியமா நான் இருக்கணும் விரும்புறோம். அழகை விரும்பாத ஆள் யாராவது இருக்கிறீங்களா? அழகா இருக்கிறவனு இந்த அழகை தக்க வைக்கணும்னு நினைக்கிறான். அழகா இல்லாதவனு நம்மளும் அழகா இருந்தா அவ்வளவு அழகா இருக்கு, அவன மாதிரி இருந்தா நல்லா இருக்குமே, இல்ல இவன மாதிரி இருந்தா நல்லா இருக்குமே நினைக்கிறோமா இல்லையா? அழகு, செல்வம், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எல்லாரும் ஆசைப்பட்டு கடவுள்கிட்ட கோரிக்கை வைக்கிறோம். கோரிக்கை வச்சா எல்லாருக்கும் கிடைக்குதா? கிடைக்கல. இப்ப கடவுள்னு ஒருத்தன் இருந்தா 50 பேர் தான் கேட்கணும், தர வேண்டிய பாரபட்சம் இல்லாம தர வேண்டியதானே, தர மாட்டேங்கிறான். என்னங்கிற கடவுள் அப்படின்னு கேட்டால்